இதாக்கி கொண்டிருக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து இப்படி முறிய வேணும், எடுத்து இப்படி அமர்த்த.
ம்.
ஆ?
பெரிய சுற்றுல வறுக்க வேணும் என்று சொல்லு.
என்ன ஒன்று சொல்கிறேன். Okay, ready. இறைச்சி தூள்.
வணக்கம். இன்றைக்கு வாங்க இறைச்சி தூள் செய்வோம்.
தூள் அரைப்படுது. இறைச்சி தூள் என்ன இதுக்கு போட்டிருக்கு?
இதுக்குள்ள மல்லியும் பெரிய காடமும்
இது
கருவேப்பிலை போட்டுட்டேன். ம்.
தனியாக மல்லியும் மற்ற பெரிய காடமோனும் மற்ற
இந்த சின்ன காடம் ஒன்று பச்சையும் மற்ற பெருஞ்சீரகம் சீரகமும் போடணும்.
ஆ, இது பெருஞ்சீரகம்.
சின்ன சீரகம் மட்டும் போட்டு இருக்கலாம். ம்.
சின்ன சீரகம் போட்டாச்சா?
ஓ,
இதை வெட்டி போட்டு போடுங்க. இது
இது ரொம்ப இது.
இதுக்கு என்னம்மா வேறு? ரம்பாவும் ரம்ப இலை, ரம்ப இலை.
ஓ, எனக்கு தெரியாது அந்த பேர். நீதான்.
இந்த இலை வந்து நல்லா காஞ்சி இப்படி உடைக்கிற மாதிரி வர வேணும். அப்போத்தான் அது வறுத்துட்டோம் அர்த்தமா.
ம்.
இல்லாட்டி அது இந்த தண்ணி தன்மை நிற்கும். என்ன பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போட்டு கிடக்கு. கராம்பு கருவா போட்டாச்சு.
ஒரு காணுமே.
இல்லை, இன்னும் கொஞ்சம் ஒன்று போடுங்க.
அப்போ
இந்த கருவா போட்டாச்சு. கருவாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணப்படுது. சூட்டில் விட்டு இப்படி இதாக்கி கொண்டிருக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து இப்படி முறிய வேணும், எடுத்து இப்படி அமர்த்த.
ம்.
ஆ?
பெரிய சுற்றுல வறுக்க வேணும் என்று சொல்லு.
என்னது
welcome.
தமிழில்
தமிழில் எனக்கு இது தெரியாது.
என்னென்ன வேறு என்ன ஒன்று சொல்கிறேன்.
ம். ம். ஆ.
இங்கே கருவேப்பிலை பார்த்துக்கல, இப்படி வந்துட்டு இப்படி வந்த உடனே முறாக்கா சரி இறக்கி அரைக்கணும். இங்கே இப்படி ஆ அரைக்க போகிறோம். இங்கே இதுக்குள்ள இப்படி போட்டு
வரவே.
பிறகு இப்படி கொட்டி அரிகிற தட்டில் இப்படி செய்து இங்கே பாருங்க, நல்ல ஃபைனாக வருது அந்த பவுடர், தூள் பவுடர். சேர்ந்து இதுக்குள்ள மிஞ்சிற கட்டையை திருப்பி இதுக்குள்ள போட்டு அரைக்கணும். ஆ
ம் வடிவ அரைபடு இல்லை. என்னண்டு அரைச்சது?
இங்கே இவ்வளோ தூள் வந்துட்டு இனி திருப்பி அந்த மிஞ்சின இதை போட்டு அரைக்கிறோம். ரெண்டாம் தரம் அரைச்சது.
காரமாக கிடக்குத்தாங்க. இது என்னண்டு துடைச்சனி?
இங்கே தூளை நாங்கள் இன்னொருக்கா அரைச்சி இதாண்ட நாங்கள் எல்லாம் நல்லா வடிவாக வந்துட்டு இனி இதை போட்டு ஒரு கிளாஸுக்குள்ளே இல்லாட்டி பவுடர் போட்டிருக்கிறதுக்குள்ள வச்சுட்டு இப்போ இந்த இறைச்சி சமைக்க இந்த இறைச்சி இதை போட்டு சமைக்கலாம்.
ம்.
ஒரு டப்பா எடுத்துட்டு அம்மா இன்னொருக்கா அதை இப்படி சும்மா குழைக்கிற மாதிரி செய்கிற. அதுக்கு பிறகு இதுக்குள்ளே போட்டு வைக்கணும்.
ம்.
இப்படி போட்டு வச்சா எல்லாம்
சூடாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஆற. ம்.
சூடாக வைக்க கூட இப்படி ஓப்பனாக வைக்கணும். இவ்வளோதான் வந்தது அவ்வளோ மறைக்க.
ம். இது இப்போ பத்து பதினஞ்சு கரைக்கு காணும்.
ஒவ்வொரு கரண்ட் தான் போடுறேன்.
ம்.
இதை இப்படி
ம்.
அப்படியே தூக்கி இதில் கொட்டு
நீ கொட்டு.
தூக்கணும்.
ம். ம்.
துடைக்கணும்.
ஓகே, ரெடி இறைச்சி தூள்.